Welcome welcome to our live. வாங்க. Hi, hello, welcome to our channel Seethu Lifestyle. Hello, கேக்குதா? Hi, welcome to our channel Seethu Lifestyle. வாங்க வாங்க. எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? லைவ் வந்து ஸ்டார்ட் ஆயிட்டு. ஹலோ, சாப்பிட்டாச்சா? எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? இன்னைக்கு நாள் எப்படி போச்சு? ஒருத்தர் வந்திருக்காங்க. ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? கமெண்ட் பண்ணுங்க, பேசலாம். இன்னைக்கு நான் உங்களுக்காக சீக்கிரமாகவே வந்து லைவ் வந்துட்டேன். ஸோ சீக்கிரமா ஓடி வாங்க. நிறைய உங்ககிட்ட வந்து இன்னைக்கு பேசணும். ஆக்சுவலி ஒருத்தவங்க இருக்காங்க. ஹாய், how are you? எப்படி இருக்கீங்க? கமெண்ட் பண்ணுங்க. சாப்பிட்டீங்களா? எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? Welcome to live stream. சீக்கிரம் வாங்க வாங்க வாங்க. நான் வந்துட்டேன், நீங்க வர்றதுக்கு இன்னும் இவ்வளோ நேரமா? சீக்கிரம் வாங்க. எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஆனா அது நான் ஒருத்தருமே வரலையே. So sad. ஒருத்தவங்க வந்திருக்காங்க. ஹாய், எப்படி இருக்கீங்க? கமெண்ட் பண்ணுங்க. சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? இப்போதான் நீங்க புதுசா நம்மளோட சேனல் பார்க்குறீங்கன்னா ஸோ சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. டெய்லி லைவ் வந்து போட்டுட்ருக்கோம். ஸோ டெய்லி வந்து பேசலாம். ஸோ உங்கள் மனசில் இருக்கிறத நீங்கள் பேசுங்க, என் மனசில் இருக்கிறத நான் பேசுகிறேன். ஸோ உங்கள் லைஃப் எப்படி போயிட்டுருக்கு? ஒருத்தர், அந்த ஒருத்தர் என்னை பார்த்துட்டே இருக்கீங்க. கமெண்ட் பண்ணலாம், கமெண்ட் பண்ணுங்க, பேசலாம். நாகராஜ், நாகராஜ் ஹாய், எப்படி இருக்கீங்க Nagaraj? Welcome to our channel. So இப்போ தான் நம்மளோட சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா நாகராஜ்? எப்படி போயிட்டுருக்கு உங்கள் லைஃப்லாம்?
Hi hi, welcome welcome. மூணு பேர் வந்துட்டீங்க. அப்படியே கொஞ்சம் லைக் பண்ணுங்க. சூப்பர் சூப்பர், லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சாப்பிட்டீங்களா? எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஆக்சுவலி நான் கொஞ்சம் லேட்டாக தான் லைவ் வரலான்னு நினச்சேன். பட் வந்து சரி ஓகே அப்படின்னு. நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நான் நாகராஜ் என்ன பண்ணிட்டு இருக்கேன்? ஒர்க்லாம் முடிச்சிட்டேன். நைட்டு வந்து டிஃபன் செஞ்சுட்டேன். ஸோ இதுக்கப்புறம் வந்து ஒர்க் இல்லை. ஸோ அதனால் ஸோ எப்போவுமே ஒரு நைன் டென்னுக்கு லைவ் ஸ்டார்ட் பண்ணிடுவேன். ஸோ இன்றைக்கி கொஞ்சம் சீக்கிரமாக வரலாமே அப்படின்ட்டு சீக்கிரமாக வந்துட்டேன். ஆக்சுவலி யாருக்குமே எதுவுமே நோட்டிஃபிகேஷனே பண்ணலையா, பண்ணாமல் நான் வந்துட்டேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்களோட ஒர்க்லாம் எப்படி போயிட்டுருக்கு? Hi hi, welcome welcome to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? கமெண்ட் பண்ணுங்கள், தொடர்ந்து பேசலாம். இப்போ தான் நீங்கள் முதல் தடவை பார்க்குறீங்கன்னா சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தினமும் வந்து லைவ் வந்து நான் போடுவேன். ஸோ தினமும் வந்து நீங்கள் பேசுங்க, உங்கள் மனசில் இருக்கிறத பேசுங்க, உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை பேசலாம். நீங்கள் எந்த ஊர்? நான் வந்து பாண்டிச்சேரி நாகராஜ். நீங்கள் எந்த ஊர்? நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க லைஃப்பில்? ஹாய், வாங்க, மூணு பேர் இருக்கீங்க. லைக் பண்ணுங்கப்பா யாராச்சும். ஒரு லைக் கூட பண்ண மாட்டீங்களே, அதான் மனசு கொஞ்சம் லைட்டாக வலிக்குது. சாப்பிட்டீங்களா எல்லாரும்? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? என்ன சாப்பிட்டீங்க? வாங்க வாங்க, welcome to our channel. Comment பண்ணுங்கப்பா, பேசலாம். ஸோ உங்க கூட நான் கனெக்டில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இப்போ தான் கொஞ்ச நாள் லைவ் போட்டுட்ருக்கேன். ஸோ தொடர்ந்து நம்ம சேனலுக்கு வந்து ஆதரவு கொடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். லைவுக்கு டெய்லி வாங்க, கமெண்ட் பண்ணுங்கள், பேசலாம். So connect with every day.
அந்த நைன் ஒம்பது பேர் இருக்கீங்க. ஹாய், கமெண்ட் பண்ணுங்கப்பா, யாராச்சும் பேசலாம். போயிட்டு போயிட்டு உள்ள வராங்கப்பா. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்பெஷல்? இன்னைக்கு நாள் உங்களுக்கு எப்படி போச்சு? உங்கள் லைஃப்பில் நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஹாய் ஹாய், வாங்க, welcome to our channel. சாப்பிட்டீங்களா எல்லாரும்? என்ன சாப்பிட்டீங்க? என்ன ஸ்பெஷல்? இன்னைக்கு உங்க நாள் எப்படி போச்சு? இன்னைக்கு டே எப்படி போச்சு? நீங்கள் எல்லாரும் எந்தெந்த ஊர்லேருந்து இந்த லைவ் பார்த்துட்ருக்கீங்க? நீங்கள் இருக்கீங்கல்ல, ஸோ நீங்கள் எல்லாரும் எந்தெந்த ஊர்லேருந்து லைவ் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேவா? Hi hi. Karur, Karur அது எங்கே இருக்குது நாகராஜ்? கரூர் நான் கேள்விப்பட்டிருக்கேன், பட் வந்து சரியாக எனக்கு தெரியல அது எங்கே இருக்குது. ஈரோடு சைடா Karur? Hi, welcome to our channel. வாங்க, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கமெண்ட் பண்ணுங்க, பேசலாம். டு பி கனெக்ட், என்ன சொல்கிறது, ரொம்ப டெய்லியுமே ஆக்சுவலி நான் லைவ் வரலாம். இனிமே டெய்லியுமே உங்க கூட வந்து பேசலாம். நீங்கள் என் கூட பேசுங்க, நான் உங்க கூட பேசுகிறேன். எல்லா நாளும் நம்ம வந்து ஒரு கனெக்டில் இருப்போம். ஏதாவது நிறை குறைகள் எதாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்க. இல்லை என்னை திட்டுறதுனாலும் திட்டுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எதுனாலும் நான் வாங்கிக்கிறதுக்கு ரெடியாக தான் இருக்கேன். என்னை திட்டினாலும் யார் திட்டுறா? நம்மளோட ஃபேமிலி தான் திட்டுறாங்க. ஸோ நான் கோவப்பட மாட்டேன். வெளியாள் திட்டுறாங்கன்னு நான் நினைக்க மாட்டேன். ஏன்னா என்னை திட்டுறதுக்கு எல்லாருக்கும் உங்களுக்கு உரிமை இருக்குது. ஈரோடு, ஈரோட்டிலிருந்து அறுபது மைல். ஓகே ஓகே நாகராஜ், அப்படிங்களா? ஓகே ஓகே. சாப்பிட்டீங்களா நாகராஜ்? என்ன பண்ணுறீங்க? என்ன சாப்பிட்டீங்க? ஹாய், எட்டு பேர் இருக்கீங்க. மெசேஜ் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பேசலாம்.
இன்னைக்கு டே எப்படி போச்சு? இன்னைக்கு டே வந்து எனக்கு ரொம்ப சூப்பராக போச்சுன்னு சொல்ல முடியாது. ரொம்ப என்ன சொல்கிறது, ஓகே அப்படின்னு போச்சுன்னு சொல்ல முடியாது. ஓரளவுக்கு போச்சு, சுமாராக தான் போச்சு இன்னைக்கு டே. பட் வந்து இன்னைக்கு ஆக்சுவலி என்னென்னா செம்ம டயர்டுங்க எனக்கு. இன்னைக்கு நான் எந்த ஒரு வேலையுமே பார்க்கல. பட் வந்து ரொம்ப மோர் தென் பயங்கர டயர்டு எனக்கு இன்னைக்கு. ஏன்னே தெரியல. ஸோ அதனால் இன்னைக்கு சாப்பிட்டேன், தூங்கினேன். இன்னைக்கு நாள் வந்து அப்படியே போயிடுச்சு. இன்னைக்கு வெளியிலலாம் போகணும் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தேன். பட் வந்து போக முடியல எங்கேயுமே. இன்னைக்கு நாள் உங்களுக்கு எப்படி போச்சு? எல்லாம் ஒர்க் முடிச்சுட்டு வந்துட்டீங்களா? கண்கள் மட்டும்தான் தெரியும். ஆமாம் ஆமாம் நா நாகராஜ், இப்போதைக்கு கண் மட்டும்தான் தெரியும். போக போக தான் நான் ஃபேஸ்லாம் வந்து காமிப்பேன். ஸோ இப்போ தான் நான் ஆக்சுவலி லைவ் வந்து போட்டுட்ருக்கேன் ஒரு டூ த்ரீ டேஸாகவே. ஸோ போக போக நம்ம வந்து இப்படி ஃபேஸ் பார்த்து லைவ் வந்து போடலாம். நீங்கள் சாப்பிட்டீங்களா நாகராஜ்? நீங்கள் இப்போ தான் நம்மளோட சேனல் ஃபஸ்ட் டைம் விசிட் பண்ணுறீங்களா? ஆல்ரெடி பார்த்துருக்கீங்களா? நான் இன்னைக்கு லே சீக்கிரமாக வந்துட்டேன். அதான் கரெக்டாக நேத்திலாம் நான் பத்து மணிக்கு லைவ் போட்டேன். பத்து பத்தரைக்கு லைவ் போட்டேன். நிறைய பேர் வந்திருந்தாங்க. ஸோ இப்போ இப்போ தானே எல்லாருமே ஒர்க் முடிஞ்சு வர டைம் மேக்ஸிமம். இப்போ என்ன டைம் ஆகுது? எட்டு இருபத்தாறு. இப்போதான் போஸ்ட்டு போஸ்ட்டு தரவா? புரியல புரியல நாகராஜ் நீங்கள் சொல்கிறது. திரும்ப அகைன் மெசேஜ் பண்ணுங்க. ஓ, இப்போதான் ஃபஸ்ட்டு தடவை. ஓ, இப்போதான் முதல் தடவை நீங்கள் வந்து நம்ம சேனல் விசிட் பண்ணுறீங்க. Okay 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 Nagaraj, புரியுது. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி லைவ் வாங்க, டெய்லியுமே பேசலாம். நேத்திலாம் நான் பத்தரைக்கு வந்தேன் லைவுக்கு. ஸோ அதனாலேயே நல்லா நிறைய பேர் வந்தாங்க. ஸோ இன்னைக்கு வந்து கொஞ்சம் வேகமாக வந்துட்டேன். வேகமாக வந்ததுனால எட்டு இருபத்தேழுக்கே நான் வந்துட்டேனா. ஸோ எல்லாருமே ஒர்க் முடிஞ்சு வர டைம் ஆக்சுவலி. அதனாலயே அந்தளவுக்கு வரல. வரவங்க கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்காக தான் இந்த லைவு, உங்களுக்காக மட்டும்தான் இந்த லைவ். எதா இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்க, பேசலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நீங்கள் ட்ராவல்லாம் எங்கே போவீங்க? உங்கள் லைஃபோட நெக்ஸ்ட் பிளான் என்ன? எல்லாம் சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கலாம். உங்களோட ட்ரீம்ஸ் என்ன? ஸோ என்னுடைய சப்ஸ்கிரைபர் ஆகிய நம்ம ஃபேமிலி பற்றி நம் நான் எல்லாமே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன். உங்களுக்கு என்ன பிடிக்கும், பிடிக்காது, ஸோ எல்லாமே என்கிட்ட சொல்லுங்கள். உங்களுக்காக தான், உங்களுக்காக மட்டும்தான் இந்த லைவ். நீங்கள் இல்லைன்னா நான் இல்லை. ஸோ அதனால் கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே எனக்கு மோஸ்ட் மோஸ்ட் இம்பார்ட்டண்டான ஒருத்தவங்க. ஸோ நாளைக்கு எந்தெந்த டைமில் லைவ் வரலான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து ஒரு கொஸ்டின் ஆன்சர் மாதிரி வைக்கிறேன். ஓகேவா? கம்யூனிட்டி டேப்பில் போடுறேன். கொஞ்சம் வந்து எல்லாருமே எந்த டைமில் கமெண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அந்த டைமில் டெய்லி வந்து லைவ் போட்டுடலாம். ஆக்சுவலி எனக்கு என்னென்னா தெரியல, எந்த நேரத்தில் வரலாம், எந்த நேரத்தில் வர வேணாம், எப்போ வந்தால் கரெக்டாக இருக்கும். இன்றைக்கி பாருங்கள், நான் காலையில் ஆறு மணிக்கு லைவ் வந்தேன். ஆறு மணிக்கு லைவ் வந்துட்டு கரெக்டாக ஒரு டுவெண்ட்டி செவனோ டுவெண்ட்டி சிக்ஸ் மினிட்டோ சம்திங் நான் லைவ் வந்து போட்டுட்டு முடிச்சிட்டேன். ஏன்னா அந்த டைமில் வந்து காலையில் யார் வருவா, என்ன பண்ணுறது, ஏது பண்ணுறதுனே தெரில. சரி, அதனால் லைவ் கட் பண்ணிக்கிட்டேன். காலையிலே வந்தானா, பட் பத்து மணிக்கு மேல், நைட்டு பத்து மணிக்கு மேலேயா நாகராஜ்? நேற்று அப்படி தான் நான் டென் தேர்ட்டிக்கு போட்டேன். நிறைய பேர் வந்திருந்தாங்க. நேற்று டென் தேர்ட்டிக்கு போடும்போது நிறைய பேர் வந்திருந்தாங்க, நிறைய பேர் பேசுனாங்க. இப்போ ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா அந்த ஒர்க் முடிஞ்சு வர டைம்னு நினைக்கிறேன். சில பேர் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க, சில பேர் ஒர்க் முடிஞ்சு வருவாங்க. ஸோ அதனால இந்த டைம் வந்து மாற்றிக்க வேண்டியதான். பேசாமல் டென் ஓ கிளாக் வரலாம் இனிமே. ஆமாம் ஆமாம் நாகராஜ், கரெக்டு தான். இப்போ மணி என்ன ஆகுது? எயிட் தேர்ட்டி ஆகுது. ஸோ டென் ஓ கிளாக்கு லைவ் கரெக்டாக இருக்கும். நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நாகராஜ்? ஒர்க் பண்ணுறீங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? வாங்க, welcome to our channel. So இப்போ தான் நீங்கள் முதல் தடவை நம்ம சேனல் விசிட் பண்ணுறீங்கன்னா சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மெசேஜ் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம தொடர்ந்து பேசலாம். உங்கள் மனசில் என்ன தோணுதோ பேசுங்க. இல்லை எனக்கு திட்டுறதா இருந்தால் கூட திட்டுங்க. ஸோ நீங்கள் எல்லாருமே எனக்கு ஒரு பெரிய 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 ஃபேமிலி மாதிரி. நீங்கள் இல்லைன்னா நான் இல்லை. ட்விட்டர் ட்விட்டர் புரியல புரியல நாகராஜ்.
நரசிம்மன் பரிமளா ஓய், ஹாய் ஹாய் ப்ரோ, வாங்க, வணக்கம், welcome to live stream. சாப்பிட்டாச்சா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ட்விட்டர்னா நாகராஜ் புரியல, திரும்ப சொல்லுங்க. சாப்பிட்டீங்களா நரஸ்? சொட்டு நீர் பட் புரியல புரியல நாகராஜ் நீங்க சொல்றது. ஹாய் ஹாய் நரசிம்ம பெருமாள், எல்லாம் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? சரி ஓகே, நம்ம வந்து கரெக்டாக ஒரு டென் தேர்ட்டிக்கு லைவ் வரும். பாய் பாய். டென் தேர்ட்டிக்கு லைவ் வருவேன். ஸோ கண்டிப்பாக வாங்க, ஓகேவா?